ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். ஆம் செல்லமே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி என்னை முழுமையாக நம்பினால் மட்டுமே ஒரு 4 நிமிடம் கேள். நிராகரித்து விடாதே என் செல்லமே. ஆம், உனக்கு ராஜயோகம் துவங்கப் போகிறது. உனக்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது. ஆம், ஒவ்வொரு நாளும் இப்படி நடக்கிறதே, எப்பொழுதுதான் விடிவு காலம் எனக்கு என்று புலம்பிக் கொண்டிருந்த என் செல்ல பிள்ளைக்கான இதோ ராஜயோகம் தொடங்கிவிட்டது. உன் ஆசைதான் இந்த முருகப்பெருமானின் ஆசை கூட. எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் பட்சத்தில் நீ எதற்காக பயப்படுகிறாய், பதற்றப்படுகிறாய்? நீ எனது பிடியிலே தானே இருக்கிறாய். நானே உனது தந்தை, பாதுகாவலன். அப்படி இருக்கும்போது உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன் சொல்? உன் எல்லா கவலைகளில் இருந்தும் உன்னை எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் பார். கஷ்டங்கள் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கே கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் ஏதோதோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். முருகா, நான் பிறந்தது முதல் தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடன் தான் வாழ்கிறேனே, அப்படியானால் எனக்கு இதில் மாற்றங்கள் ஏற்படாதா என்று என்னிடத்தில் கேட்கிறாய். இதோ எப்போது என்னுடைய வாக்கு, அதாவது இந்த செய்திகள் எல்லாம் உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்று நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறது தானே. அப்படி என்றால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? எல்லோர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னை பாதுகாப்பேன். உனக்கான பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் மூழ்கியிருக்கலாம். நீ துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமிழ்ந்தும் போயிருக்கலாம். அதற்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நிதானத்தை விட்டுவிடக்கூடாது. கவலைகளை எல்லாம் விட்டொழித்து விடு. அமைதியாக மட்டும் இரு. உனது துக்க நாட்கள் முடிந்துவிட்டது என்றுதான் நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லுகிறேன். எனது இந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் கொள்.
முருகா, மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். வரும் நல்ல நாளில் நீ அனைத்து இன்பங்களையும் பெறப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். ராஜ யோகத்தை அடைந்து விட்டாய். இனி எல்லாம் நல்ல காலம்தான் என் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைக்கப் போகிறேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். இந்த முருகப்பெருமானின் குழந்தை நீ. உன்னை நான் கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். உன் வீட்டில் உன்னோடு எப்போதும் நான் இருந்து கொண்டுதானே இருக்கிறேன். உன் கஷ்டத்திற்கு கவலை இதுதான் கடைசி நாள். கவலைப்படாதே. முருகா முருகா என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கு இந்த முருகப்பெருமான் தோள் தாங்கி கொடுத்து உன்னை அரவணைப்பேன். உனக்கு நல்லதொரு வலிமையையும் நம்பிக்கையும் கொடுப்பேன். நீ நன்றாக இருப்பாய். ஆம் செல்லமே, நீடூழி வாழப்போகிறாய். இந்த பிரபஞ்சத்தில் பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி, ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை அழைத்து வந்திருக்கிறேன். நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காகவே உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமலும் பொறுமையோடும் கோபம் இல்லாமலும் ஏன் விரக்தியே இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இதற்காகவே தான் உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன் என் செல்லமே. ஏனென்றால் உனக்குள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு அனுமதி அளித்தேன் என்னை பார்ப்பதற்காக. எனது அனுமதி இல்லாமல் எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது. அதனால்தான் உனக்காக நான் எனது ஏதோ என்னுடைய இருப்பிடத்திலிருந்து உன்னை நான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன்.
வா என் செல்லமே, உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் போய்விட்டது. எல்லோரும் பார்த்து வியக்கின்ற மாதிரி நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கை பாதையை உயர்த்தப் போகிறேன். எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறியதாய் தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரிதாய் தெரியும். அதனால் நீ கலங்கக்கூடாது. உனது பிரச்சனைகளை நீயும் சிறிதாக எடுத்துக்கொள். உனது அனைத்து பிரச்சனைகளையும் கூடிய விரைவில் மாற்றி விடுகிறேன். உனது தலையாய பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்திருக்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள கற்றுக்கொள். உன்னை கஷ்டத்தில் மூழ்க விடமாட்டேன். அனைத்து துன்பங்களும் விலகும் நேரம் வந்துவிட்டது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன்னை தேடி வரப்போகிறது. நிராகரிக்காமல் அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பிறகு அதிசயத்துக்கு மேல் அதிசயம் நடக்கத்தான் போகிறது. அது உன்னை மாற்றத்தான் போகிறது. அது தெரியாமல் நீ ஏன் அழுது புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? முருகா முருகா என்று என்னை முழுவதுமாக நம்பும் என் செல்லப்பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் என்றும் உனக்கு துணையாகத்தானே நான் இருந்து வருகிறேன். உன் மனதை தைரியப்படுத்து. உன் மனதிடம் சொல், எல்லாம் நிச்சயமாக மாறும் என்று. நடந்ததை எண்ணி வருந்தாமல் நாம் இனி முன்னேறுவதற்கு என்ன வழி என்று உன் மனதை யோசிக்கச் சொல். நிச்சயமாக நீ முன்னேறுவாய். ஆம் செல்லமே, நான் சொன்ன வழியை உன் மனதிடம் கூறு. உன் மனம் ஆறுதல் ஆக, உன் மனதுக்கு அது ஆறுதலாக இருக்கும். தளர்ந்து மட்டும் போகாதே. வீழ்வது கேவலமல்ல என் செல்லமே, வீழ்ந்து கிடப்பதுதான் கேவலம். எழுந்திரு, உன்னால் முடியும். சுலபமாக எழ முடியும் உன்னால். அந்த சக்தியும் அந்த முயற்சியும் உன்னிடம் உள்ளது. நான் சொன்னதை மட்டும் செய்து பார். உன் வேதனை குறையும், மகிழ்ச்சி பெருகும், மகிழ்ச்சி மட்டுமே வந்தடையும். நிச்சயமாக இது நடக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை 4 நிமிடம் மட்டும் கேள் என்று சொன்னேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை முழுவதுமாக கேட்ட உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.